வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியை பார்க்கக்கூடியது நம்மை படைத்த பிரம்மதேவர் திருச்சி திருப்பட்டூரில் திருக்கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இந்த திருச்சி திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர்கிட்ட நம்முடைய ஜாதகத்தை கொண்டு போய் வைத்து அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதம் நடப்பதாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அதனால் ஒவ்வொரு பனிரெண்டு ராசிக்காரர்களும் எந்தெந்த நாளில் அவங்களுக்கு உண்டான நாளில் சிறப்பான நாளில் கொண்டு போய் இந்த ஜாதகத்தை வைத்து வழிபடும் போது இன்னும் சிறப்பான பலனை அடைய முடியுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதன்படி மேச ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை, ரிஷப ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை, மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை, கடக ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை, சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை, கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமை, துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை, விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை, தனுசு ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை, மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை, கும்ப ராசிக்காரர்கள் சனிக்கிழமை, மீன ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் நான் இப்போ சொன்ன இந்த நாளில் அவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் வைத்து இந்த பிரம்மபுரீஸ்வரர்கிட்ட வைத்து அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது இன்னும் அதீத சிறப்பான பலன்களை அடைய முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. பார்த்து பயன்பெறுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.